வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா கடுக்காய் மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். கடுக்காய் மரம் தமிழனுக்குரிய ஒரு மர வகையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கடுக்காய் மிக முக்கிய இடத்துல உள்ளது. இதனுடைய வேறு பெயர்களை பார்த்தீங்கன்னா அபயன், விசயன், பிருதிவி, சிவந்தி, அமிர்தம், அமிர்தம், ரோகிணி, திருவிருதம் இந்த மாதிரி பெயர்களில் வந்து அழைக்கப்படுது. இதனோட பழமொழியில் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக கடுக்காய்க்கு வந்து கடுக்காய்க்கு அகநஞ்சு, அதாவது அகத்தில் இருக்கும் அத்தனையுமே எல்லாத்தையும் நோய்களையும் சரி பண்ணும் ஒரு ஆற்றல் மிக்க ஒரு மூலிகை. இதன் வளர்ப்பு பார்த்தோமா இது வந்து ஒரு மர வகையை சேர்ந்தது. கடல் மட்டத்திலேருந்து ஆயிரம் அடிக்கு மேல் தாராளமாக வளரும். இது வந்து ஒரு பெருமர வகையை சேர்ந்ததுன்னு சொல்லலாம். தாயகம் இந்தியா, இலங்கை, குறிப்பாக தமிழ் சித்தர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் உரிய ஒரு மூலிகை மரம்னா இந்த கடுக்காய் தான். இந்த உலகத்தில் முழுசாக பார்த்தீங்கன்னா சீனா, பிலிப்பைன்ஸ், வியட்நாம், மலேசியா நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நாடுகளில் இருந்து அந்நிய செலவாணி, அதாவது அந்த கால வணிகம் மூலமாக பார்த்தீங்கன்னா கடுக்காய் உலகம் முழுக்கும் பரவியதாக சொல்லப்படுது. அறுபது மீட்ரு வந்து தாராளமாக வளரும் ஒரு மூலிகை மரம். குளிர்காலத்தில் இலையை உதிர்த்து மார்ச்சில் வந்து துளிர்க்கும் ஒரு இனத்தை சேர்ந்தது. இது பார்த்திங்கன்னா ஏற்காடு வனப்பகுதியில் இந்த வீடியோ வந்து பிடிச்சோம். இதோட காய்கள் பார்த்தீங்கன்னா கொத்தாகவும் பச்சை நிறத்துடன் காணப்படும். பழுத்த பின்னாடி பார்த்தீங்கன்னா பழுத்து முற்று கரும்பழுப்பு நிறமாக வந்து மாறி காணப்படும். இதனோட வகைகள் பார்த்தீங்கன்னா தமிழ் பெயர்களை கருங்கடுக்காய், வரிக்கடுக்காய், செங்கடுக்காய், பால் கடுக்காய் இந்த மாதிரி ஏகப்பட்ட வகைகள் இருப்பதாக சொல்லப்படுது. ஆனால் இப்போ எல்லாராலும் பார்க்கப்படுறது வந்து பார்த்திங்கன்னா வரிக்கடுக்காயும் கருங்கடுக்காய் மட்டும்தான் சிலரால் பார்க்கப்படுது. அனைவருக்கும் தெரிஞ்சது சாதாரணமாக வரிக்கடுக்காய், அந்த மாதிரி தான் எல்லாரும் பார்க்குறாங்க. இதில் பால் கடுக்காய், செங்கடுக்காய், கருங்கடுக்காயெல்லாம் ரொம்ப ரேரு. கடுக்காய் பார்த்தீங்கன்னா பறிச்சோம் ஒரு வருடம் கூட அதுக்கு மேலே கூட வச்சிருந்து நம்ம விதை மூலம் இதை வந்து உற்பத்தி செஞ்சுக்கலாம். எல்லா வகை மண்ணுமே கிட்டத்தட்ட வளருது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா செம்மண்கள், கரிசல் மண், வண்டல் மண்களில் வந்து அதிகளவு இதன் இந்த மரத்தை பார்க்கலாம். அதிகம் பார்த்தீங்கன்னா மலை பிரதேசங்களில் மட்டுமே வரும் ஒரு மூலிகை இனமாக வந்து இந்த கடுக்காய் உள்ளது. இலக்கிய பாடல்களில் பார்த்தீங்கன்னா சங்ககால மகளிர்கள் மிக சிறப்பாக போற்றிய ஒரு மூலிகை பட்டியலில் முதல் இடத்தில் வைத்திருந்தது பார்த்தீங்கன்னா அந்த கடுக்காய். மற்றும் பார்த்தீங்கன்னா ஒரு மருந்துகளின் அரசன் அப்படின்னு சொன்னோமா இந்த கடுக்காயை வந்து எல்லா சித்தர்களும் போற்றிருக்கிறாங்க. இதை நான் பற்றின சித்தர்கள் குறிப்பு அத்தனை குறிப்பும் நம்ம வீடியோவில் ஸ்க்ரீன்ஷாட்டில் தரேன். திருமூலர் என்ன சொல்லியிருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா பெற்ற பெற்ற தாயை விட சிறந்த ஒரு மூலிகை அப்படின்னு சொன்னால் இந்த கடுக்காயை சொல்லலாமாம். அகத்தியர் பார்த்தீங்கன்னா கடுக்காய்க்கு அகநெஞ்சு, சுக்குக்கு புறநெஞ்சு, அதாவது அகத்தில் இருக்கும் நோய்களை விரட்டடிக்கும் நோயை ஒரு சிறப்பான ஒரு மூலிகைமாக வந்து இந்த கடுக்காய் சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா திரு மருந்துகளின் அரசனாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சேலம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்காடு பகுதியிலையும், அடுத்து பார்த்திங்கன்னா கொல்லிமலை பகுதியிலும், அதாவது நாமக்கல் மாவட்டத்தில் கொல்லிமலை பகுதியிலும் வந்து அதிக அளவு இந்த கடுக்காய் வந்து மலைவாழ் மக்களால் இன்றளவும் அப்படியே பயிரிடப்பட்டு வந்துட்டு இருக்குது. இதோட சுவைகள் பார்த்திங்கன்னா சு துவர்ப்பு தன்மையுடையது. இளங் இளங்கடுக்காய் தான் வந்து அதிகளவு மருத்துவத்தில் பயன்படுவதாக சொல்லப்படுது. சங்ககால இலக்கியங்களில் போற்றப்பட்ட மூலிகையில் பார்த்திங்கன்னா உள்ள உடலை அழியாமல் தன்மையை கொண்டு செல்லும் ஒரு மூலிகையில் பார்த்திங்கன்னா சித்தர்கள் பயன்படுத்தினாங்களாம். சித்தர்களை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது வகையான காயக்கல்ப முறைகளை பயன்படுத்தியதாகவும், அதில் ஒரு மிக முக்கிய காயக்கல்ப முறை பார்த்திங்கன்னா இந்த கடுக்காய் கால் காயக்கல்பம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த கடுக்காய் காயக்கல்பத்தை பற்றி ஒரு முறை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை நீங்கள் தினமும் பயன்படுத்தலாம். எந்தவித பக்க விளைவுகளும் உங்களுக்கு கிடையாது. இப்போ நீங்கள் சாதாரணமாக காயக்கல்ப முறையை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிடலாம். காயக்கல்ப முறைக்கு பார்த்திங்கன்னா அரை கிலோ கடுக்காய் வாங்கிட்டு வந்துருங்க. அரை கிலோ வந்து பால் எடுத்துகிட்டு ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் நல்லா கடுக்காய் போட்டு நல்லா ஒரு கொதிக்க வைங்க. கொதிக்க வைத்த பின்னாடி இளம் சூட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கடுக்காயை அப்படியே எடுத்து வெயிலில் உலர வைங்க. மூணுலேருந்து நாலு நாட்கள் நல்லா உலர்ந்த பின்னாடி அதை நல்லா சுத்தமாக அரைத்து அதை பவுட்ரு பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா கடுக்காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நச்சுத்தன்மை உடையது. அதனால் இப்போ கடுக்காய் குடலில் விதைகள் சரி அதில் லைட்டாக நச்சுத்தன்மை உடையது. அதனால் பால் ஊற்றி கொதிக்க வைக்கிறப்ப அதில் இருக்கிற சின்ன சின்ன கிருமிகளும் வந்து வெளியேறிடும். சுத்தமான நிலையில் இருக்கும்போது இந்த கடுக்காய் நல்லா பவுடர் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா தினமும் அரை ஸ்பூன் காலை மாலை சாப்பிட்ட பின் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக இதை நீங்கள் ஒரு பால்லையோ இல்லை சுடுதண்ணியிலோ போட்டு கலக்கி இல்லை ஒரு மாத்திரை அளவோ நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தால் நாலாயிரத்தி நாற்பத்தெட்டு நோய்களையும் வந்து குணமாக்கும். உலகில் எந்த வித நோய்களையும் வந்து உடம்புல அணுகாமல் பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உடலை வந்து ஒரு மண்டலம் தொடர்ந்து சாப்பிட்றப்ப உடலும் வந்து ஒரு தேக ஆரோக்கியத்தை கொடுத்து உடலை வந்து ஒரு அழியா நிலைக்கு வந்து கொண்டு போகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்றளவும் பார்த்தீங்கன்னா மலைவாழ் மக்கள் மட்டுமே பார்த்தீங்கன்னா அதிக அளவு உயிருடன் வாழ்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கடுக்காயும் சொல்லலாம். சித்தர்களை பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு எவன் ஒருவன் வந்து ஒரு மண்டலம் தொடர்ந்து சாப்பிட்றானோ அவனுக்கு வந்து கிழவனும் குமரனாகலாம் அப்படிங்கிற பாடலை பார்த்தீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட்டில் கொடுத்துருக்குறேன் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை வந்து இப்போ அழிக்கப்பட்டு இப்போ இந்த மூலிகை நீங்கள் தேடணும்னா ஏதோ மலை பிரதேசங்களில் பார்க்கலாம், இல்லைன்னா வந்து நீங்கள் அடுத்து ரெண்டாவது செகண்ட் எங்கே பார்க்கலாம். ஆன்லைனில் ஏதோ விற்கிதா அப்படின்னு மட்டும் தான் உங்களால் பார்க்க முடியுமே தவிர இந்த மரத்தை உங்களுக்கு பார்ப்பது அரியது தான். இன்னொரு சித்தர்கள் பாடல் என்ன சொல்லியிருக்கிறேன்னா, கடுக்காய் வந்து ஒல்லியாக இருப்பவனை தேற்றி அவனுக்கு ஏற்ற உடம்பை ஒரு கட்டுமானத்தை தரும் ஒரு மூலிகை சொல்லப்படுது. இந்த மூலிகை நீங்கள் பயன்படுத்துகிறப்ப எந்த வித சாபநிவர்த்தி மந்திரமும் தேவையில்லை, எந்த வித மாந்திரிக தோஷங்களும் உங்களுக்கு வந்து வேலை செய்யாதாம். அதாவது இந்த கடுக்காயை எல்லாத்துக்கும் மிஞ்சின ஒரு மூலிகையில் இருக்கிற கெமிக்கல்ஸ் வந்து இப்போ அதிகமாக இருக்கிறதுனால எந்த வித உங்களுக்கு பக்க விளைவுகளும் தராமல் உங்கள் உடம்பை மட்டுமே பாதுகாக்கிறதுக்காக செயல்படுமா. சித்தர்கள் பாரு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து சாதாரணமாக இஞ்சியும் கடும்பகல் அதாவது மதியானத்து சுக்கும், மாலையில் பார்த்தீங்கன்னா கடுக்காயும் எவன் ஒருவன் எடுத்துக்கிறானோ அவனுக்கு கோலை ஊன்றி குறுகி நடக்கும் ஒரு கிழவனும் பார்த்தீங்கன்னா கோலை வீசி குழாவி நடப்பானே அப்படிங்கிற ஒரு சித்தர் பாடல் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறாங்க. இது இல்லாமல் கடுக்காய் உண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வாழ்கிறதுக்கும், அதே நேரம் ஈனாத மாட்டுக்கு, அதாவது ஆண் அந்த மா கண்ணுக்குட்டி ஈனாத மாட்டுக்கும் ஒரு ஒரு கடுக்காய் போதும். அதாவது ஆண்மை தன்மையை இனப்பெருக்க குறைபாடெல்லாம் சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு கடுக்காய் போதுமா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இளம் பிள்ளை தாய்ச்சிக்கு ஏழு கடுக்காய் அப்படின்னு வந்து சித்தர் பாடல் வந்து ஒரு பழமொழியாக சொல்லியிருக்கிறாங்க. இல்லை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம் முன்னோர்கள் கடுக்காயை பிரித்து பிரித்து தனித்தனியாக பயன்படுத்தி ரொம்ப ஒரு கடு கடுக்காய் இருந்தாவே அவனுக்கு உட உடம்புல இருக்கிற அத்தனை நோய்களும் குணப்படுத்திடலாம், எதுக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், மருத்துவத்தை நாடணும் அப்படிங்கிற ஒரு சிறப்பான ஒரு முறையில் ஏகப்பட்ட பழமொழிகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதில் பயன்களை பார்த்து முடிச்சிடலாம். இதில் பயன்களை பார்த்தீங்கன்னா குடல் புழு, ஃபஸ்ட்டு குடல் புழு உடம்பு வந்துச்சுன்னா குடல் புழுக்கு கடுக்காயோட தோலை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதனோட வேப்பிலோட கொழுந்து ரெண்டையும் எடுத்து நல்லா அரைச்சி லைட்டாக ஒரு சிறு மாத்திரை அளவு வெறும் வயிற்றில் நம்ம எடுத்துக்கிட்டோமா குடல் புழுக்கள், நாடா புழுக்கள் எது இருந்தாலும் உடம்புல இருந்து வெளியேறிடுமா மலம் மூலமாக. அடுத்து கரைப்பான் நோய், வெண்குஷ்டம், பூச்சிக்கடி எதாக இருந்தாலும் சரி இந்த க அந்த கடுக்காயோட தூள் ப்ளஸ் பால் நல்லா போட்டு கொஞ்சம் வெந்நீர் மட்டும் நம்ம சாதாரணமாக சந்தனம் குழப்புற மாதிரி குழப்பி மேல் பூச்சா பூசுறோம், எல்லாமே டைரெக்டாக அப்ளை பண்ணலாமா. அடுத்தது வந்து மலச்சிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா முன்ன சொன்ன மாதிரி தான் இதோட காய் இதோட காயோட பொடி மற்றும் பால் ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி வெறும் வயிற்றுலேயே சாப்பிட்டுட்டு இருந்தாவே போதும். இல்லை ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு காய்கல்ப நிலைக்கு நீங்கள் கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சாப்பிட்ட பின் வந்து நீங்கள் எடுத்துக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். இது இல்லாமல் தலைவலி, தலை கண் வந்து கண் இருட்டு கட்டிக்கிட்டே இருக்கும், கண் வந்து கருப்புலெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும், கண் வந்து ஒரு தலை பாரமாக இருக்கும், ஒரு நீங்கள் கண்ணை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா தன் கண் சிமிட்டிகிட்டே இருக்கும். அந்த மாதிரி குறைபாடு உள்ளவங்களுக்கும் இந்த அதெல்லாம் சத்து குறைபாடு தான். இந்த கடுக்காய் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா கடுக்காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரத்தன்மை உடையது, கொஞ்சம் காரம் வந்து அது காரம் மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு கம்மியான அளவிலிருந்து உடம்புக்கு எடுத்துக்கிட்டால் தான் உடம்புல இருக்கிறது எல்லாத்தையும் அரிக்கும். இது வந்து வெப்பத்தன்மை உடையதுனால அந்த கடுக்காய் உடம்புல இருக்கிறது எல்லாத்தையும் அரித்து உடம்ப வந்து ஒரு புதுநிலை தேக்க நிலைக்கு வந்து கொண்டு போகும். உள் உறுப்புகளில் பார்த்திங்கன்னா பலம் அடையிறதுக்கும், உள்ளுறுப்புகளில் சிறுநீரகங்கள் இருந்தாலும் சரி, சதையொட்டி, இதய வலி, நுரையீரலில் வந்து ரத்த கசிவு இருந்தாலும் சரி, ஆண்மை குறைபாடு, ஆண்கள் வந்து பலம் இல்லாமல் இருக்கிறது, அப்புறம் வந்து விந்தணுக்கள் குறைபாடு இருக்கிறது, நம்ம நோய்களுக்கு தான் மிக சிறப்பாக இருக்குது. முக்கியமாக ஆண்மை குறைபாடு இருக்கிறவங்களுக்கும் முதன்மையாக எடுக்க வேண்டியது வந்து கடுக்காய். கடுக்காய் எடுத்துட்டிங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு ஒரு நாள் ஒரு மண்டலம் எவ்வித விதமான உங்க நீங்கள் ஒல்லியாக இருந்தாலும் சரி உங்களுக்கு தினமான ஒரு உடலமைப்பை தந்துடும். அடுத்து குன்ம நோய்கள்னு சொல்கிற சொறி சிரங்கு, பெருங்குஷ்டம் எல்லாமே பித்த நோய்கள் முதற்கொண்டு கப நோய்கள் முதல் எல்லாத்தையுமே சமநிலைப்படுத்தும். இன்னும் ஒரே ஒரு குறிப்பு மட்டும் பார்த்தலாம். இருபது கிராம் கடுக்காயை நீங்கள் வெந்நீரில் எடுத்து ஒரு இரநூறு கிராம் கற்கண்டு சேர்த்து நல்லா காய்ச்சி அது தினமும் ஒரு ரெண்டு ஸ்பூனு, நீங்கள் எப்படி சாப்பிட்டாலும் சரி ரெண்டு ஸ்பூனு நீங்கள் நல்லா ஒரு சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உடம்புல குடல் புழுக்கள், சுவாச கோளாறு, வாத நோய்கள் எல்லாமே வந்து சமநிலைப்பட்டுருமா.
மற்றபடி பார்த்தீங்கன்னா இதோட மற்ற பாகங்கள் பார்த்தீங்கன்னா பிசின், அப்புறம் இது வந்து எடுக்கிற பிசின்னு மற்றும் இதோட பட்டைகள்லாம் வச்சு கலர் சாயங்கள் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. தோல் பதனிடத்துக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. இதோட இலை தலைகளில் தேவலமாக பயன்படுத்துகிறாங்க. இதுதான் இதனுடைய குறிப்புகள். ஆனால் அழிந்து வரும் மூலிகை பட்டியலில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக கடுக்காய் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டீட்டெயில் சொல்லணுமா மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள், எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அழிந்து வரும் மூலிகை இன பட்டியலில் பார்த்தீங்கன்னா மிக ஒன்று கடுக்காயாக இருக்குது. நன்றி.